Thaiveedu July இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. ஹென்றி கிசின்ஞர் நூறு. எழுதியவர் ரதன், வாசிப்பவர் துஷ்யந்தி குணரட்னம். மனிதர் நாகரிகமடைந்து வளர்ச்சி கண்டு கூட்டமாக அலைந்து ஒருவர் தலைமை தாங்கி பின்னர் அரசு அரசனென கட்டமைப்புகள் உருவாக்கப்பட்ட போது மனித குழு அறத்திற்கு முக்கியத்துவம் அளிக்கவில்லை. மாறாக தனது அரசுக்கு எது சாதகமானதோ அதனையே செய்து வந்தது என்றும் ஐக்கிய நாடுகள் அமைப்புள்ளது. உலகின் பெரும்பாலான நாடுகள் அதில் அங்கம் வகிக்கின்றன. அப்படி இருந்தும் ஆக்கிரமிப்புகள் நடைபெறுகின்றன. சைப்ரஸில் இரண்டு நேட்டோ நாடுகள் களமிறங்கிய போது அமெரிக்காவின் நிலைப்பாட்டிற்கான காரணத்தை ஹென்றி கிசின்ஞர் செனட்டில் கேள்வியொன்றுக்கு பின்வருமாறு பதிலளித்தார். There are times when the national interest is more important than the law. சட்டத்தை விட தேசிய நலனே முக்கியம். உக்ரைனின் மீதான ரஷ்ய ஆக்கிரமிப்பு தவறானது என்றாலும் ரஷ்யாவின் பாதுகாப்பிற்கு உக்ரைனின் நடவடிக்கைகள் அச்சுறுத்தலாக இருக்கும் பொழுது ரஷ்யாவின் ஆக்கிரமிப்பை எதிர்க்க முடியாதுள்ளது. அமெரிக்காவின் நடவடிக்கைகள் அனைத்தும் இன்று தேசிய நலனுக்காக செயல்படுகின்றன என பழமைவாதிகள் வாதிடுகின்றனர். அவ்வாறான ஒரு பழமைவாதியே ஹென்றி கிசின்ஞர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றில் பிறந்த ஹென்றி கிசிஞ்சருக்கு கடந்த மே இருபத்தி ஏழு அன்று நூறாவது வயது பூர்த்தியாகிவிட்டது. அமெரிக்காவின் மிகச்சிறந்த அரசியல் அறிஞர் என போற்றப்படுபவர். நிக்சன், ஃபோர்ட் ஆகிய ஜனாதிபதிகளுடனும் பின்னர் ஜோர்ஜ் டபிள்யூ புஷ்ஷுடனும் பணிபுரிந்தவர். ஜோர்ஜ் டபிள்யூ புஷ் இவரை நைன் லெவன் விசாரணை குழு தலைவராக நியமித்திருந்தார். நிக்சன் மற்றும் ஃபோர்டின் வெளிவிவகார அமைச்சராகவும் ஆலோசகராகவும் இருந்துள்ளார். நிக்சனின் பின்னர் ஆட்சியில் அமர்ந்த ஜனாதிபதிகள் அனைவரும் இவருடன் தொடர்பில் இருந்துள்ளார்கள். ஆலோசனைகளையும் பெற்றுள்ளனர். டொனால்ட் ட்ரம்ப் விதிவிலக்கு. ட்ரம்ப் ஆலோசனைகளை கேட்காதவர். கிசிஞ்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கில் ஹோவர்ட் பல்கலைக்கழகத்தில் கலாநிதி பட்டம் பெற்றார். இவர் பதினெட்டு நூல்களையும் எழுதியுள்ளார். ஹென்றி கிசிஞ்சரின் வேதனைகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் ஹார்வர்ட் பேராசிரியர் கிசிஞ்சர் நிக்சனின் தேர்தல் பிரச்சாரத்திற்கு உதவி செய்யும் வகையில் அப்போதைய அமெரிக்க ஜனாதிபதி ஜான்சன் வியட்நாமுடன் நடத்திய சமாதான பேச்சுவார்த்தைகள் பற்றிய விவரங்களை நிக்சனின் தேர்தல் பிரச்சார குழுவிற்கு தெரியப்படுத்தினார். ஜோன்சனின் சமாதான பேச்சுக்கள் வெற்றியளிக்குமாயின் நிக்சன் ஜனாதிபதி தேர்தலில் தோல்வியடைவது ஓரளவிற்கு உறுதியாகவிருந்தது. நிக்சன் குடியரசுக் கட்சி சார்பாக போட்டியிட்டார். ஜனநாயக கட்சி சார்பாக ஜோன்சனின் அரசில் உதவி ஜனாதிபதியாகவிருந்த ஹியூபர்ட் ஹம்ஃப்ரே போட்டியிட்டார். நிக்சன் தனது தேர்தல் பிரச்சாரங்களில் தான் தேர்தலில் வெற்றி பெற்றால் தெற்கு வியட்நாமிற்கு அதிகளவு உறுதிகள் வழங்குவேன் என பிரச்சாரம் செய்தார். தேர்தலில் வெற்றியும் அடைந்தார். நாற்பத்தி மூன்று தசம் நான்கு வீதங்களை நிக்சன் பெற்றிருந்த போதும் ஜனநாயக கட்சி உறுப்பினர் ஜோர்ஜ் வாலஸும் சுயேட்சையாக போட்டியிட்டு பதிமூன்று தசம் ஐந்து சதவீத வாக்குகளை பெற்றமை நிக்சனுக்கு சாதகமாக அமைந்தது.
வெற்றி பெற்ற நிக்சன் பதவிக்கு வந்த சில வாரங்களிலேயே பிரேக்ஃபாஸ்ட் பிளான், ஆபரேட்டிங் மெனு ஆகிய ரகசிய பெயர்களை கொண்ட தாக்குதல்களை மேற்கொண்டார். ஓசிமினை இதன் மூலம் அடிபணிய வைக்கலாம் என்ற நோக்குடனேயே வட வியட்நாமின் விநியோக பாதைகள் அமைந்துள்ள கம்போடியா, லாவோஸின் பகுதிகள் மீது தாக்குதல்களை மேற்கொண்டார். அமெரிக்காவின் விருப்பத்திற்கு அடிபணிய வைப்பதே நிக்சனின் நோக்கம். நிக்சனை இவ்வாறு செய்யுமாறு ஆலோசனை வழங்கியது ஹென்றி கிசின்ஞர். இவர் அப்போது ஒரு நிழல் ஜனாதிபதியாகவே செயல்பட்டார். இவர் ஆலோசனை வழங்கி மார்ச் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் ஆரம்பிக்கப்பட்ட தாக்குதலில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கொல்லப்பட்டனர். பி ஐம்பத்தி இரண்டு குண்டுவீச்சு திட்டத்தை நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகை முதலில் வெளியிட்டது. இதனைத் தொடர்ந்து கிசிஞ்சர் பத்திரிகைக்கு செய்திகள் அனுப்பியவர்களை தேடத் தொடங்கினார். இவரது அலுவலகத்தில் வேலை பார்த்தவர்கள் உட்பட பலது தொலைபேசிகள் ஒட்டு கேட்கப்பட்டன. இதனை செய்யுமாறு கிசிஞ்சரை கூறினார் என கூறப்பட்டது. இதனை நிக்சனும் அறிவார். Operation Condor eliminating Marxist subversion பல லத்தீன் அமெரிக்க நாடுகளுடன் மத்திய அமெரிக்க நாடுகளிலும் அமெரிக்க அரசினால் செயல்படுத்தப்பட்டது. இடதுசாரி புத்திஜீவிகள் ஆதரவாளர்கள் ஒழிப்பே இதன் பிரதான நோக்கம். Johnson, Nixon, Ford, Carter, Reagan ஆகிய ஜனாதிபதிகளின் ஆட்சி காலங்களில் அவர்களது ஆசியுடன் இந்த நடவடிக்கை இடம்பெற்றது. கொண்டூர் திட்டத்தின் மூலதாரியே கிசிஞ்சர் ஆவார். கொண்டூருக்கு முன்பாக சிலியின் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட இடதுசாரி அதிபர் சல்வடோர் அலண்டேயை பதவியேற்காமல் செய்ய கிசிஞ்சர் முயன்றார். அலண்டே தேர்தலில் வெற்றி பெற்ற பின்னர் இவரை சிலியின் காங்கிரஸ் அங்கீகரிக்க வேண்டும். கிசிஞ்சரின் ஆலோசனைப்படி காங்கிரஸ் உறுப்பினர்களுக்கு லஞ்சம் கொடுத்து அவர்களை அலண்டேயின் வெற்றிக்கு எதிராக வாக்களிக்க தூண்டுவதாகும். இதனை சாத்தியப்படுத்த முடியவில்லை. எனவே இரண்டாவது நடவடிக்கையை தீர்த்து கட்டுவது ஆபரேஷன் ஃபொபால்ட் என்பதே தீர்த்துக்கட்டும் நடவடிக்கைக்கு பெயர். எனினும் இத்திட்டமும் வெற்றியளிக்கவில்லை. மாற்றுத் திட்டங்களை கிசிஞ்சர் சிந்திக்க தொடங்கினார். ஜெனரல் ரெனே ஷிண்டர் ஷெரு அமெரிக்காவின் திட்டத்துக்கு உடன்படாததால் அவரை கொலை செய்து இராணுவ புரட்சியை ஏற்படுத்தி அலந்தேயை ஜனாதிபதியாகாமல் செய்வதே அமெரிக்காவின் திட்டம். ஜெனரலும் கொலை செய்யப்படுகின்றார். பழி அலந்தேயின் ஆதரவாளர்கள் மீது சுமத்தப்படுகிறது. இதன் பின்னர் அமெரிக்க அரசு சிலியின் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட அதிபர் அலந்தேயுடன் எந்தவித உறவுகளையும் மேற்கொள்ளாமல் கிசிஞ்சர் பார்த்துக் கொண்டார். அவரது ஆலோசனைகளின் பிரகாரம் நிக்சன் செயற்பட்டார். அலண்டே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று செப்டம்பர் மாதம் கொலை செய்யப்பட்ட பின்னர் இராணுவ தளபதி ஆகஸ்டோ பினோஷெட் ஜனாதிபதியானார். இவரது கொடுமையான ஆட்சிக்கு அமெரிக்கா ஆதரவாக செயல்பட்டது. கிசிஞ்சர் இடதுசாரி போராளிகளுக்கு எதிராகவே செயல்படுகிறார். கம்யூனிசத்தின் ஒரு பலிக்கடா இவர் என்றார். அலண்டேயை கொன்றதன் மூலம் மேற்கிற்கு உதவி செய்துள்ளீர்கள் என மேலும் கிசிஞ்சர் தெரிவித்திருந்தார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு செப்டம்பர் இருபத்தி ஒன்று அல்லந்தேயின் ஆதரவாளரும் அகஸ்டோ பினோஷெட்டை எதிர்த்தவருமான சிலியின் முன்னாள் அமெரிக்க தூதுவர் ஒலாண்டோ லெட்டேயர் அமெரிக்க மண்ணில் வைத்து சிலியின் இராணுவ ஆட்சியினரால் மோட்டார் வாகனம் ஒன்றில் குண்டு வைக்கப்பட்டு கொல்லப்பட்டார். இக்கொலை நடைபெறுவதற்கு ஐந்து நாட்களுக்கு முன்னர் சிலியிலும் உருகுவேயிலும் உள்ள அமெரிக்க தூதுவர்கள் கண்டூர் நடவடிக்கை பற்றிய எதிர்ப்பை தெரிவித்திருந்தனர். லேட்ரேலியர் சிலி இராணுவ ஆட்சியினரால் கைது செய்யப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்ட பொழுது இவரை விடுதலை செய்யுமாறு கோரியவர்களில் கிசிஞ்சர் குறிப்பிடத்தக்கவர். தொட்டிலையும் ஆட்டி பிள்ளையையும் கிள்ளி விடுவதில் கிசிஞ்சர் கில்லாடி. கிசிஞ்சரால் உருவாக்கப்பட்ட Operation Condor Argentina, Chile, Uruguay, Paraguay, Bolivia, Brazil, Peru, Ecuador போன்ற லத்தீன் அமெரிக்க நாடுகளுடன் மத்திய அமெரிக்க நாடுகளிலும் அமெரிக்க அரசினால் செயல்படுத்தப்பட்டது. இடதுசாரி சார்பு அரசுகளை தூக்கி எறிந்து அமெரிக்க சார்பு அரசுகளை ஆட்சியில் இருத்துவதன் மூலம் தொடர்ச்சியான சுரண்டல்களையும் அமெரிக்கா செயல்படுத்தி வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் பராகுவேயில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் பிரேசிலில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் பொலிவியாவில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் உருகுவே மற்றும் சிலேயில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் பேருவில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் அர்ஜென்டினாவில் அரசுகள் தூக்கி எறியப்பட்டு அமெரிக்க சார்பு ஆட்சிகள் அமைக்கப்பட்டன. ஒவ்வொரு தடவையும் அமெரிக்க அரசு மனித உரிமைகளை மீறும் அரசுகளுக்கு எதிராக சட்டங்களை இயற்றும் பொழுது கிசிஞ்சர் சில குறிப்பிட்ட நாடுகளை அதனுள் அடக்காமல் பார்த்து கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் பங்களாதேஷ் இனவழிப்பு நடைபெற்றது. இதற்கு மூல காரணகர்த்தா அப்போதைய பாகிஸ்தான் ஜனாதிபதி அகா முகமது யாஹ்யா கான் ஆவார். இவர் முன்னாள் இராணுவ தளபதியும் ஆவார். இவரது ஆட்சியை நிக்சன் கிசிஞ்சர் தொடர்ந்து ஆதரித்து வந்தனர். யாஹ்யா கான் அமெரிக்காவின் நல்ல நண்பன் என நிக்சன் கூறினார். இது பங்களாதேஷ் இனவழிப்பு நடைபெற்றுக் கொண்டிருந்த போது கூறப்பட்டது. இந்தோனேஷியாவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு வரை சுமார் முப்பது ஆண்டுகள் ஆட்சி செய்த ஜெனரல் சுகாட்டோ ஆட்சியை கைப்பற்றிய பின்னர் இடதுசாரிகளை ஒழித்து கட்டுவதில் மும்முரமாக செயல்பட்டார். இவரது கொடுங்கோல் ஆட்சிக்கு கிசிஞ்சர், நிக்சன் ஆதரவு வழங்கினர். டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் இந்தோனேஷியா கிழக்கு ரிமோரை கைப்பற்றியது. சுமார் இருபத்தி நான்கு வருடங்கள் இந்தோனேஷியா கிழக்கு ரிமோரை ஆட்சி செய்தது. சுமார் இரண்டு லட்சம் ரிமோரியர்கள் கொல்லப்பட்டனர். இந்த ஆக்கிரமிப்புக்கு ஆதரவும் ஊக்கமும் கொடுத்தது கிசிஞ்சர். உலகையே ஆட்சி செய்த கிசிஞ்சர் அருகிலுள்ள கியூபாவை விட்டு வைப்பாரா? If we decide to use military power, it must succeed. There should be no halfway measures, Kissinger instructed General George Brown of the Joint Chief of Staff. Kissinger கியூபாவின் இராணுவ மற்றும் கடற்தளங்களை அழிக்க கட்டளையிட்டார். எனினும் அமெரிக்காவால் கியூபா மீது கை வைக்க முடியாதிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து இலையுதிர் காலத்தின் போது அங்கோலாவிற்கு கியூபா தனது படைகளை அனுப்பி வைத்தது. அங்கு இடதுசாரிகள் அரசமைப்பதற்கு கியூபா உதவி செய்தது. இது கிசிஞ்சருக்கு கோபமூட்டியது.
காஸ்ட்ரோவை பிப்ஸ்குயிக் என திட்டினார். கியூபா, நமீபியா மற்றும் ரொடிசியாவே, அதாவது சிம்பாவேயையும் கைப்பற்றலாம் என கிசிஞ்சர் அச்சப்பட்டார். காஸ்ட்ரோவை அழிக்க திட்டங்கள் தீட்டப்பட்டன. கிசிஞ்சர் தொடர்ச்சியாக கியூபா மீது பொருளாதார அழுத்தங்களை சுமத்தினார். சர்வதேச சந்தையில் இருந்தும் சர்வதேச ரீதியான பொருளாதார மற்றும் அரசியல் தனிமைப்படுத்தல்களையும் அமெரிக்கா கியூபா மீது மேற்கொண்டது. கிசிஞ்சர் நிழல் ஆட்சி செய்த காலங்களிலேயே அதிகளவு அழுத்தங்கள் கியூபாவிற்கு அமெரிக்கா கொடுத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் ரீகன் ஜனாதிபதியாக இருந்தபோது U S National Bipartisan Commission on Central America அமைக்கப்பட்டது. இதன் தலைவராக ஹென்றி கிசிஞ்சரை ரீகன் நியமித்தார். பன்னிரண்டு உறுப்பினர்கள் அடங்கிய அமைப்பு இது. மத்திய அமெரிக்காவில் அப்போது நடைபெற்றுக் கொண்டிருந்த போராட்டங்களின் பின்னால் கியூபாவும் சோவியத் யூனியனும் உள்ளன. அதனை கட்டுப்படுத்த வேண்டும். இடதுசாரிகள் அரசுகளில் போராளிகளை அமெரிக்கா பலப்படுத்தியது. வலதுசாரிகள் அரசாட்சி செய்தால் போராளிகள் அழிக்க கிசிஞ்சரின் குழுவை ஆவன செய்தது. இக்குழு அமெரிக்கா ஆயுதம் மற்றும் நிதியுதவி அளித்து கியூபா சோவியத் சார்பு நிலைகளை மாற்ற வேண்டும் என தெரிவித்திருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து கால பகுதியில் ஹேர்ட்ஸ் போராட்டங்களை கிசிஞ்சர் ஊக்கப்படுத்தினார். குறிப்பாக ஈராக் பகுதிகளில் ஹேர்ட்ஸை தாக்குதல் மேற்கொள்ள தூண்டினார். மறுபுறத்தில் அமெரிக்க சார்பு ஈராக்கில் சதாம் ஹுசேனின் ஹேர்ட்ஸின் போராட்டங்களை நிர்மூலமாக்கினார். ஆயிரக்கணக்கில் ஹேர்ட்ஸ் போராளிகளும் மக்களும் கொல்லப்பட்டனர். ஹேர்ட்ஸின் சுதந்திர போராட்டம் பின்தள்ளப்பட வேண்டும் என்பதில் கிசிஞ்சர் முனைப்பாகவிருந்து வெற்றியும் கண்டார். மத்திய கிழக்கில் சமாதானத்தை ஏற்படுத்தியவர் ஹென்றி கிசிஞ்சர். இஸ்ரேலுக்கும் எகிப்துக்குமான சமாதான பேச்சுவார்த்தைகள், இஸ்ரேலுக்கும் சிரியாவிற்குமான பேச்சுவார்த்தைகள் அவர் அமெரிக்க அமைச்சராக இருக்கும் பொழுது ஆரம்பிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் சினாய் பகுதியில் இருந்து இஸ்ரேல் வெளியேறியது. இஸ்ரேலை எகிப்து அங்கீகரித்தது. இதன் மூலம் சுயஸ் கால்வாயினூடாக பயணிக்கவும் முடிந்தது. கிசிஞ்சர் ஜெர்மனியில் பிறந்த ஒரு யூதர். இவரது நோக்கம் முழுவதும் இஸ்ரேல் சார்ந்தே இருக்கும். இவர் ஏற்படுத்திய சமாதான பேச்சுவார்த்தைகளின் விளைவை என்று பார்க்கக்கூடியதாக உள்ளது. அரபு நாடுகள் இஸ்ரேலுடன் நெருக்கமான உறவுகளை கொண்டுள்ளன. பலஸ்தீன நிலத்தில் அமைக்கப்பட்ட இஸ்ரேல் படிப்படியாக தனது ஆக்கிரமிப்பினூடாக பலஸ்தீனத்தை பெருமளவு பிடித்துவிட்டது. ஒருமித்த அரபு நாடுகளின் ஆதரவு அன்று பலஸ்தீனத்துக்கு இருந்தது. இன்று அரபு நாடுகள் பலஸ்தீனம் ஒரு தலையீடு என்று கூறும் அளவிற்கு சென்றுவிட்டது. நிக்சனின் ஆட்சியின் போது சோவியத் யூனியனில் இருந்து யூதர்கள் வெளியேறுவதற்கும் கிசிஞ்சர் உதவி செய்தார். சோவியத் யூனியனில் யூதர்கள் கொல்லப்படலாம் என கிசிஞ்சர் கருதினார். வியட்நாம் போரின் தோல்வியின் பின்னர் நிக்சன் சீனா அமெரிக்காவிற்கு முக்கியமான நாடு என கருதினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் நிக்சன் சீனாவிற்கான விஜயத்தை மேற்கொண்டார். இதற்கு முன்பாக கிசிஞ்சர் சீனாவிற்கு சென்று அப்போதைய பிரதமர் சூ என் லாயை சந்தித்தார். சீனாவில் நிக்சனுக்கு நல்ல வரவேற்பு கிடைத்தது. சோவியத் யூனியன் சீன எல்லையில் இராணுவத்தை குவித்திருந்தது. மாவோ சற்று கலக்கமடைந்திருந்தார். கிசிஞ்சர் சரியான நேரத்தில் சீனாவுடன் உறவு ஏற்படுத்தினார். அமெரிக்காவுடனான உறவு அப்போது சீனாவிற்கு தேவைப்பட்டது.
ஆன் சைனா என்ற தனது நூலில் கிசிஞ்சர் சீனாவின் முக்கியத்துவத்தை பற்றி எழுதியுள்ளார். கிசிஞ்சர் சீனாவின் சந்தையை எவ்வாறு கைப்பற்றுவது என்பதனை பற்றி அறிந்திருந்தார். அதன் முதல் படியே அன்று கிசிஞ்சராலும் நிக்சனாலும் எடுத்து வைக்கப்பட்டது. சீனாவுடன் எவ்வாறு அமெரிக்கா செயல்பட வேண்டும் என தனது நூலிலும் பின்னர் தனது உரையாடல்களிலும் கிசிஞ்சர் வெளிப்படுத்தியுள்ளார். கிசிஞ்சர் ஊடகங்களை, குறிப்பாக தொலைக்காட்சியை எவ்வாறு அமெரிக்க அரசுக்கு சாதகமாக பயன்படுத்த வேண்டும் என தெரிந்து வைத்திருந்தார். அரசின் நடவடிக்கைகள், அராஜகங்கள் அனைத்தையும் அறத்தின் பேரில் நிரூபிக்கக்கூடியவர். அதாவது பொய்யையும் மெய்யாக்கும் வல்லமை கொண்டவர். தொலைபேசி உரையாடல்களை ஒட்டு கேட்கும் திட்டத்தை ஆரம்பித்து வைத்தவர். நிக்சனின் வாட்டர்கேட் பிரச்சினை காங்கிரஸில் வெடித்த போது ஒட்டு கேட்பதனை பெரிய பிரச்சனையாக தேவையில்லை என்று கூறினார். இன்றைய அமெரிக்காவின் பல நடவடிக்கைகளுக்கு அன்றே அடித்தளமிட்டவர். அமெரிக்க அரசின் அமைச்சராக பதவி வகித்த போது அமெரிக்க பொருளாதார வளர்ச்சிக்கும் பல திட்டங்களை முன்மொழிந்தார். சர்வதேச ஒழுங்கை அமெரிக்காவை தீர்மானிக்க வேண்டும் என்பது கிசிஞ்சரின் கருத்தாகவும் செயலாகவும் இருந்தது. அமெரிக்க சார்பற்ற அரசுகளை மாற்ற வேண்டும், இல்லையேல் அது அமெரிக்காவிற்கு பாதகமாக முடியும் என்ற கருத்தில் தெளிவாகவிருந்தார். கிசிஞ்சரின் நூற்றாண்டு வாழ்வில் இவர் பதவி வகித்த காலங்களிலும் ஆலோசகராகவிருந்த போதும் இவரது நடவடிக்கைகளால் கொல்லப்பட்டவர்கள், இறந்தவர்கள் எண்ணிக்கை பல லட்சங்கள். மேற்கின் நான்கு போர்க்குற்றவாளிகளுள் கிசிஞ்சரும் ஒருவர். ஏனையவர்கள் ராபர்ட் மக்னமரா, புஷ், பிளேயர். வழமை போல் அராஜகவாதியான கிசிஞ்சருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் நோபல் பரிசு வழங்கப்பட்டது. பொதுவாகவே விருதுகள் பொய்யானவர்களுக்கும் அராஜகவாதிகளுக்குமே வழங்கப்படுகின்றது. இதற்கு நோபலும் விதிவிலக்கல்ல. சிலியின் அகஸ்டோ பினோஷெட் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், விசாரிக்க வேண்டும் என ஐரோப்பிய நாடுகள் கோரிக்கை விட்ட போதும் அமெரிக்கா மௌனம் சாதித்தது. கிசிஞ்சரின் சர்வதேச நண்பர்கள் போர் குற்றவாளிகளாக தண்டனை பெற்ற போதும் விசாரிக்கப்பட்ட போதும் பெரும் குற்றவாளி கிசிஞ்சர் அமெரிக்காவில் சுகமாக வாழ்ந்தார். நூற்றாண்டுகள் கடந்தும் அவர் தொடர்கின்றார். அமெரிக்காவும் வல்லரசாக நகர்ந்து கொண்டிருக்கிறது. நன்றி.